விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ராஜயோகம் ஏற்படுகிறது என்று சொல்லக்கூடிய விதத்தில் இவை நடந்தே தீருமென்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் பலமாக பகவான் குருவுடன் இணைந்து குருமங்கல யோகத்தை மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே தான் நீண்ட காலங்களாக நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஜூலை மாதம் பதிமூன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் மாதம் இருபத்தாறாம் தேதி வரை உங்களுக்கு அதிர்ஷ்ட யோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது மேலும் அதிரடியான நல்ல பல மாற்றங்களும் முன்னேற்ற வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு என்பதை செவ்வாய் பகவான் தெள்ளத்தெளிவாக உறுதி செய்கிறார் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான கலஸ்திரஸ்தானத்திற்குள் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் சஞ்சரிக்கிறார் இங்கே குருபகவானோடு இணைந்து குருமங்கல யோகத்தை வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்த ராஜயோகம் அதிர்ஷ்டகரமான யோகமான நேரமாக இந்த காலகட்டம் அமைந்துள்ளது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் அமைந்துள்ளது இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அளவிட முடியாத அளவில் நற்பலன்களை மற்ற ராசிக்காரர்களை விட அதிக அளவில் செவ்வாய் பகவான் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் மங்களகாரகனான உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்திலிருந்து ஏழாம் இடத்திற்கு சென்று குருவுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் இனிதாக நடைபெறுகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் அதிர்ஷ்ட யோகங்கள் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது இந்த காலகட்டத்தில் குருமங்கல யோகம் ஏற்படுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு வகைகளான தடைகள் அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு உங்களுடைய வாழ்க்கையில் பொருளாதார ரீதியான முன்னேற்ற யோகங்களும் இந்த காலகட்டத்தில் மிகவும் பலமாக கிடைப்பதற்கான நல்ல பல அதிர்ஷ்டயோகங்களும் முன்னேற்றங்களும் உண்டு என்பதை துல்லியமாக செவ்வாய் உறுதி செய்கிறார் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் பார்வையில் குரு மிகவலுவாக நட்புகிரகமாகக் கருதப்படுகிறார் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய முழுமையான சுபகிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று ராசிக்கு சமகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாயின் அமைப்பு மிகப்பெரிய அளவிலான எதிர்பார்ப்புகளை கண்டிப்பாக பூர்த்தி செய்கிறது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு மூன்று ஆறு பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும் போது அதீதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் லாபங்களையும் வாரி வழங்குவார் என்பது மட்டுமில்லாமல் செவ்வாய் மற்ற கிரகங்களுடன் இணையும் போது மாறுபட்ட பலன்களை பல்வேறு வகைகளில் வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அருமையான கிரகமாக கருதப்படுகிறார் அப்படிப்பட்ட செவ்வாய் அவருடைய அதிநட்பு கிரகமாகவும் உங்களுடைய ராசிக்கு மிகவும் சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய தோஷமற்ற கிரகமான குருவுடன் சேர்க்கை பெற்று பலமாக ஏழாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் எனவே கண்டிப்பாக வீட்டில் வளைகாப்பு கல்யாணம் காதுகுத்து கடை திறப்பு விழா புதுமனை புகுவிழா மேலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குதல் என அனைத்து விதமான விஷயங்களிலும் அதிக அளவிலான நிறைவான மனநிறைவை பெறக்கூடிய விதத்தில் பல்வேறு நன்மைகளை அடுத்தடுத்து சந்திப்பதற்கான யோகங்கள் கண்டிப்பாக உண்டு என்பதை துல்லியமாக தெள்ள செவ்வாய் எடுத்துக் காட்டுகிறார் அதற்கான அறிகுறிகளை தற்போது உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவபூர்வமாக உணர்வீர்கள் என்பது மட்டுமில்லாமல் அதனுடைய பலன்களையும் முழுமையாக அனுபவிப்பீர்கள் நீண்ட நாட்களாக நீங்கள் எண்ணிக் காத்துக் கொண்டிருந்த நல்ல காலம் தற்போது மிகவும் அதீதமாக கிடைக்கிறது எனவே இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுதல் நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் பலமாக சஞ்சரித்துக் போது புதிய நிலம் வீடு வீட்டுமனை புதிய விவசாய நிலம் பண்ணை நிலம் பொன்பொருள் வண்டி வாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவற்றை வாங்கக்கூடிய விதத்தில் நல்ல பல அதிர்ஷ்டயோகங்கள் உங்களை தேடிவரும் விருச்சிகம் ராசிக்காரர்களைப் பொறுத்த நீங்கள் நீண்ட காலங்களாக எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற நல்ல பல அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் மிகச்சிறப்பாக கிடைக்கக்கூடிய அருமையான காலகட்டமாக கருதப்படுகிறது குடும்பம் ரீதியாக எந்த விஷயத்தை நீங்கள் திட்டமிட்டாலும் அவற்றில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அதிரடியான பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகளையும் யோகங்களையும் குருமங்கல யோகம் வலுவாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது நீண்ட காலங்களாக எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குழந்தை பாக்கியம் மேலும் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் அனைத்திலும் மகிழ்ச்சிகள் பன்மடங்கு அதிகரிக்கக்கூடிய வகையில் இனிதாக கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகியுள்ளது மேலும் குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருக்கக்கூடிய பிரச்சினைகள் இந்த காலகட்டத்தில் நீங்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடும் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு காதல் பாசம் அநியோன்யம் அதிகரிக்கும் குடும்பத்தில் உடன் பிறந்தவர்கள் உறவினர்களுக்கு இடையே உறவு மேம்படும் உறவுகளால் மகிழ்ச்சியை எதிர்பார்த்தபடி சிறப்பாக அனுபவிக்கலாம் சனி ராசிக்கு நான்காம் இடமான சுகம் ஸ்தானத்திற்குள் வக்ரநிலையில் இருக்கிறார் செவ்வாய் குறு சேர்க்கை பெற்று சப்தமஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார்கள் எனவே உத்தியோகம் ரீதியாக புதிய வேலைவாய்ப்புகள் தற்காலிக வேலைவாய்ப்புகள் நிரந்தரமாவது போன்ற அனைத்திலும் முதன்மையான அதிர்ஷ்டயோகங்களை நீங்கள் பெறுவீர்கள் மேலும் வெளிநாட்டு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைகிறது உத்தியோகம் ரீதியாக நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு கிடைக்கும் அரசு வேலை கிடைப்பதற்கான யோகங்களும் உண்டு நீங்கள் நேர்முகத் தேர்வு எழுத்துத் தேர்வில் வெற்றி பெறுவதற்கான யோகங்கள் உண்டு ஆக உத்தியோகம் ரீதியாக அதிரடியான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நீங்கள் இனிதாக பெறுவீர்கள் வியாபாரத்துறை தொழில்துறையில் சொந்தமாக புதிய தொழில் துவங்கும் யோகங்கள் உண்டு புதிய ஒப்பந்தங்கள் ஆர்டர்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு தொழிலை விரிவுபடுத்துவதற்கான வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கிறது தொழில் மற்றும் வியாபாரம் ரீதியான பணிகளில் மிகப்பெரிய அளவில் லாபங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு ஆக தொழிலில் வியாபாரத்தில் நல்ல பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் யோகங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கிறது உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் ராசிக்கு ஆறாம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார் இவர் ராசிக்கு ஏழாம் இடத்திற்குள் நுழைந்து குருவுடன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார் வலிமை வாய்ந்த கிரகமான சனிக்கும் மற்றும் நவகிரகங்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய குருவுக்கு அடுத்தபடியாக சுபபார்வைகள் உண்டு என்றால் அது கண்டிப்பாக உங்களுடைய ராசியின் அதிபதியான செவ்வாய்க்கு மட்டும்தான் என்று கருதப்படுகிறது ஏனெனில் நவகிரகங்களிலேயே மூன்று கிரகநிலைகளுக்கு மட்டும்தான் இவ்வாறான சிறப்பு பார்வைகள் உண்டு என்பது ஜோதிட சாஸ்திர கருத்தாகும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று எப்படி கூறப்படுகிறதோ அதேபோன்று குருவுடன் சேர்க்கை பெற்று இருக்கக்கூடிய செவ்வாயும் பல்வேறு இடங்களை பார்வையிட்டு பலப்படுத்துகிறார் செவ்வாய் உங்களுடைய ஜென்ம ராசியை மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்பம் தனஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார் மேலும் ராசிக்கு பத்தாம் இடமான வேலை தொழில் ஜீவனஸ்தானத்தையும் பார்க்கிறார் செவ்வாய் தன்னுடைய சப்தம பார்வையால் குருவுடன் இணைந்து உங்களுடைய ஜென்ம ராசியை பார்வையிடுகிறார் ராசியின் அதிபதியான செவ்வாய் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரக நிலைகளும் உங்களுடைய ஜென்ம ராசியை பலமாக பார்வையிடுகின்றனர் இது மிகச்சிறந்த அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டமான யோகமான அமைப்பாக கருதப்படுகிறது எனவே விருச்சிகம் ராசிகாரர்களாகிய நீங்கள் பல்வேறு விதங்களில் சந்திக்கக்கூடிய சிரமங்கள் சிக்கல்கள் பிரச்சினைகள் அத்தனையும் அடித்து நொறுக்கப்பட்டு காணாமல் போகச் செய்யக்கூடிய மிகச்சிறந்த அற்புதமான காலகட்டமாக இந்த பெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது குருவும் செவ்வாயும் தங்களுடைய ஏழாம் பார்வையால் ஜென்மராசியை பார்ப்பதால் நீங்கள் நீண்ட நாட்களாக சந்தித்து வந்த சுப நிகழ்வுகளின் தடைகள் தோஷங்கள் விலகும் கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சிறப்பாகும் உங்களுடைய வீட்டில் கெட்டிமேல ஓசை கண்டிப்பாக கேட்கும் உங்களுடைய புதிய முயற்சிகள் அனைத்திலும் பிரம்மாண்டமான அதிரடியான வெற்றிகள் கிடைக்கும் உத்தியோகம் தொழில்துறை கலைத்துறை என எல்லா துறைகளிலும் நல்ல பல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் துல்லியமாகவும் துரிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய உத்வேகத்தையும் தைரியத்தையும் வீரியத்தையும் செவ்வாய் உங்களுக்கு கொடுக்கிறார் எனவே நீங்கள் எல்லாவிதமான பணிகளையும் அதீத ஆற்றலுடன் செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவீர்கள் மேலும் தொழில்ஸ்தானம் கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ராசிக்கு பத்தாம் இடத்தையும் செவ்வாய் ராசிக்கு ஏழாம் இடத்தில் கொண்டு குருவுடன் சேர்க்கை பெற்று தன்னுடைய நான்காம் பார்வையான சுவஸ்தான பார்வையால் பார்வையிடுகிறார் இது உங்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் பிரம்மாண்டமான வளர்ச்சிகளையும் லாபங்களையும் பெற்றுக் கொடுக்கக்கூடிய யோகங்களை உறுதி செய்கிறது தற்காலிகமாக இருந்த பிரச்சினைகள் அனைத்தும் மறைந்து நிரந்தரமான முன்னேற்றங்களும் லாபங்களும் கிடைப்பதற்கான யோகங்கள் உருவாகிறது மேலும் நிரந்தர வேலைவாய்ப்பு நிரந்தர தொழில் சார்ந்த முன்னேற்றங்கள் சொந்த கட்டிடத்தில் தொழிலை மாற்றுவது என அனைத்திலும் நிரந்தர யோகங்களை அதீதமாக ராசியின் அதிபதியான செவ்வாய் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் எனவே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலமாக அமைகிறது என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கையால் விபரீத ராஜயோகம் ஏற்படுகிறது என்பதால் இவ்வாறான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும் குடும்பஸ்தானத்தை தனஸ்தானத்தை மிகவும் பலமாக செவ்வாய் பார்ப்பதால் இந்த காலகட்டத்தில் உடன்பிறந்தவர்களால் ஏற்பட்டுக் கொண்டிருந்த சிரமங்கள் கருத்து வேறுபாடுகள் சுமூகமாக முடியும் நெருங்கிய உறவினர்களிடமிருந்து வந்த சங்கடங்கள் இடர்பாடுகள் மனக்கசப்புகள் கண்டிப்பாக விலகுகிறது நண்பர்களிடமிருந்து வந்த மனக்கஷ்டங்களும் நீங்கி அவர்களுடன் பரஸ்பர ஒற்றுமையும் இணக்கமும் ஏற்படக்கூடிய மிகச்சிறந்த இனிதான காலகட்டமாக இந்த காலகட்டம் கண்டிப்பாக உங்களுக்கு அமைகிறது இந்த வாய்ப்புகளை சரியாக நீங்கள் பயன்படுத்திக் கொள்வது சிறப்பு மேலும் உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குள் சனி பகவான் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பது அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் ராகவும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தில் கேதுவும் போன்ற நிழல் கிரகங்கள் நிஜ வாழ்க்கையில் மிகவும் சாதகமான நல்லபல முன்னேற்ற யோகங்களை பலமாகப் பெற்றுக் கொடுக்கக்கூடிய வகையில் பயணித்துக் கொண்டிருக்கின்றன ராசிக்கு ஏழாம் இடத்தில் குரு மற்றும் செவ்வாய் இணைந்து சஞ்சரிக்கிறார்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சூரியன் புதன் சுக்கிரன் உள்ளிட்ட பெரும்பான்மையான கிரகநிலைகள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்றன எனவே சூரிய யோகம் வலுவாக ஏற்படுகிறது என்பது மட்டுமில்லாமல் சந்திர பகவானும் சாதகமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார் இந்த மாதிரியாக நவகிரகங்களின் பங்களிப்புகளும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிகபட்ச வளர்ச்சிகளையும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் லாபங்களையும் வாரி வழங்கக்கூடிய தான் கருதப்படுகிறது கலைத்துறையில் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு அரசியல் சார்ந்த பணிகளில் அதிரடியான வெற்றி யோகங்கள் உங்களைத் வரும் இந்த காலகட்டத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் மிகச்சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது ஏனெனில் சூரிய புதாதிபத்தியோகம் ஏற்படுகிறது விவசாய மாற்றம் கால்நடை வளர்ப்பு சார்ந்த பணிகளில் நல்லபல வளர்ச்சிகள் உண்டு செவ்வாயைப் பொறுத்தமட்டில் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராகக் கருதப்படுகிறது செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய ஆற்றல் என்பது அனைத்து வகையான பணிகளையும் சுறுசுறுப்பாகவும் துல்லியமாகவும் நிறைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய விதத்தில் ஆற்றல்களை அதீதமாக வெளிப்படுத்தக்கூடிய அருமையான சக்திகளை பெற்றவராக செவ்வாய் கருதப்படுகிறார் என்பது மட்டுமில்லாமல் மங்களகாரகன் பூமிகாரகன் சகோதரகாரகன் உத்வேககாரகன் என பல்வேறு பெயர்களால் செவ்வாய் போற்றப்படுகிறார் பல்வேறு விதங்களான விஷயங்களில் தன்னுடைய ஆதிக்கத்தை நிறைந்து செலுத்துபவர் செவ்வாய் ஆக இந்த காலகட்டத்தில் நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக செய்து முடித்து பன்மடங்கான மகிழ்ச்சிகளையும் யோகங்களையும் லாபங்களையும் அதிர்ஷ்டங்களையும் நிறைந்து பெறுவதற்கான சூழ்நிலைகள் உருவாகியுள்ளது பரிகாரம் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து முருகப் பெருமானை வழிபடுதல் வேண்டும்